ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஹீரோயின் ரீசெண்டாக ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ லுக்கில் ஹேர் ஸ்டைலோட ரொம்ப க்யூட்டாக ரொம்ப சிம்பிள் ஒரு மேக்கப் கிராண்டான காஸ்டியூமு அள்ளி மேக்கப் அப்பிக்கிட்டு அந்த மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம எல்பி எப்பயுமே ரொம்பவே சிம்பிள் தான். அவ்வளோ க்யூட்டாக அழகான ஒரு மேக்கப் போட்டிருக்காங்க. ரொம்பவே சிம்பிளாக குட்டியாக ஒரு பொட்டு, அந்த ஹேர் ஸ்டைல் எப்பயும் போல் அழகாக நல்லா இருக்காங்க, ரொம்பவே சூப்பராக. எங்கே கிளம்பியிருக்காங்க நம்ம எல்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஸ்கூல் ஆனுவல் டே வரும் இல்லையா, அந்த ஆனுவல் டே ஈவெண்ட் வந்து இன்றைக்கி போய் கலந்துக்கிட்டு இருக்காங்க நம்மளோட எல்பி. ரீசெண்டாக அங்கே எடுத்த ஒரு சில, அதாவது கிளம்பி காரில் போகும்போது எடுத்த ஒரு வீடியோ ப்ளஸ் அங்கே எடுத்த ஒரு புகைப்படம். எல்பி வந்து எங்கள் ஸ்கூல் ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. 1 to 15 வந்து நம்ம மகாநதி சீரியலோட ஷூட்டிங் இருக்குது. 15 to 13 வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்டு, ஃபோட்டோ ஷூட்டு, ரீல்ஸு, மற்றபடிக்கு மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே நம்ம எல்பி வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. நம்ம எல்பிக்கு வந்து சின்னது என்ன சொல்கிறது, சின்ன குழந்தைங்கள சீனியர் சிட்டிசன் வரைக்கும் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸ்கூலில் இல்லாமலா இருப்பாங்க, கேட்கவே வேண்டாம், நிறைய ஃபேன்ஸ் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம எல்பி.